Hello friends, இன்றைக்கி sunday. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து sunday சமையல் தான் பார்க்க போகிறோம். காலைல வந்து சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆப்பம் சாப்பிட்டு தேங்காய் பால் அரைச்சி ஆப்பம் போட்டு சாப்பிட்டாச்சுங்க. அந்த மயக்கத்தில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து sunday சமையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து நண்டு தாங்க வாங்கியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாருமே இந்த தொண்டை சளி பிடிச்சிக்கின்னு வெயில் நாள் தான், ஆனால் வந்து ஜில்லுன்னு ஏதாவது குடிச்சிடுறோமா ஜூஸு அந்த மாதிரி, அதில் வந்து எல்லாருக்குமே சளி பிடிச்சி தொண்டை கர கர கரன்னு இருக்குதுங்க. ரொம்ப ஒரு மாதிரி தொண்டை எரிச்சலாக இருக்குது. அதனால் நண்டு வந்து கொஞ்சம் மிளகெல்லாம் போட்டு கிரேவி மாரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு வாங்கினேன். நண்டு செஞ்சுமே ரொம்ப நாள் ஆகுது. அதுக்கப்புறம் எறா வாங்கியிருக்கேன். எறா என்ன செய்யுதுன்னு ஒன்றும் முடிவு பண்ணல. இன்றைக்கி வந்து வஞ்சிர மீன் தாங்க வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு மீன் வறுத்து அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சிர மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இதை வந்து குழம்பு கொஞ்சம் எடுத்துன்னு கொஞ்சமாக வறுக்கணும். மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போ மசாலாலாம் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். மீன் குழம்பு வைக்கிறதுங்க. இந்த மீன் குழம்பு சட்டி நல்லாவே காஞ்சிடுது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு எண்ணெய் போட்டுக்கலாம். இது நண்டு கிரேவிக்கு பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கெல்லாம் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள நம்ம அதில் கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம். ரசம் வீடியோ எல்லாத்துலேயுமே இருக்குங்க நம்ம சேனலில். அதனால் நான் வந்து ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லலை, சும்மா தக்காளி சேர்த்துக்கலாம். நண்டு கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இந்த நண்டு கிரேவிக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவியாக நல்லா வரும். கொஞ்சம் வந்து நிறையாவே சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த நண்டு சேர்த்துக்கலாம்.
இது வந்து மீன் குழம்புக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சிடலாம். மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களை காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிட்டு குழம்புக்கு. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு எல்லாம் கூட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நல்லா அப்படியே கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நண்டு சே நண்டு போட்டு கொஞ்சம் நல்லாவே இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்து நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து இது மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர் போட போகிறேங்க. அதனால் வந்து காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை குழம்பா வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அது நல்லாயிருக்கும் குழம்புக்கும். நான் கிரேவி மாரி தான் வைக்கிறேன், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல். அதனால் வந்து நான் வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வந்து கொஞ்சம் சீராக எரியுதுங்க. அதனால் நான் இந்த பக்கம் இதை மாற்றிக்கிறேன். இது பெரிய பர்னர் தான், ஆனால் வந்து கொஞ்சம் பர்னர் மாற்றணும்னு நினைக்கிறேன். அதனால் சீக்கிரம் வேலை ஆகணும். இதில் மாற்றிக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சீ பொறுமையாக செய்கிற வேலையை இதில் செஞ்சுக்கலாம். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகா குழம்பு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இன்னைக்கு நண்டு வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்ததுங்க. கொஞ்சம் நல்லா வந்து அந்த இது மாதிரி இல்லை, கொஞ்சம் கல்லாட்டமே இருந்தது நண்டு. மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிருது. மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு பூண்டு பல் வந்து உரித்து தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்து மீன் போட்டுக்கலாம்.
அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா ரெடி ஆகிக்கினே இருக்குது. இன்றைக்கி சமைக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட்டாகவே ஆகிடுது. கட கட கடகடன்னு செய்யறதா இருக்குது. அது வரைக்கும் நல்லாமே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி பட்டுன்னு சீக்கிரம் வந்து கிச்சனில் வந்து நிற்கிற வேலை இல்லை. மீன் போட்டு மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து நம்ம பச்சையாக இந்த கருவேப்பிலை வந்து கிள்ளி சேர்க்கலாம். மீன் குழம்பு இன்னும் நல்லா வாசனையாக இருக்குங்க. ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் வந்து வறுக்கிறதுக்கு இது மசாலா சேர்த்து நல்லாவே ஊறிட்டுங்க. நம்ம அது மீனை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் மீன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நண்டு கிரேவி நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீனுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் சண்டே சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக சுட சுட சாதம். சாதத்துக்கு வஞ்சிர மீன் போட்டு குழம்பு, மாங்காய் போட்டு, அதுக்கப்புறம் நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் நல்லா சூடான ரசம், அதுக்கப்புறம் வஞ்சிர மீன் வறுவல். இப்போ வந்து சாப்பாடு வேலை எல்லாமே முடிஞ்சு நம்ம வாழை இலையில எல்லாமே பரிமாறியாச்சுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு மாம்பழமும் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சண்டே சமையல் இதுதாங்க. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சமையல் வேலை ரொம்பவே லேட் ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி இப்போ மணி மூன்று ஆயிடுச்சு. இப்போ தான் மதியானம் சாப்பாடே சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.